வணக்கம். உலகெங்கும் வாழும் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, ரிஷபராசி நேயர்கள் என்றாலே ஒரு அர்த்தம் உள்ளவர்கள், ஒரு அற்புதமானவர்கள். பூமியில் அருள் கிடைக்கும், நிறைய அருள் கிடைக்கும். அது பொருளாக எப்படி மாற்றுவது, அந்த நுட்பம் தெரிந்தவர்கள் தான் இந்த ரிஷபராசி நேயர்கள். சுக்கிரனுடைய ஆதிக்கத்துக்குடையவர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொருள் ஈட்டுவதற்கான மனோபக்குவமும் மனோ நிலையும் கொண்டவர்கள் தான் இந்த ரிஷபராசி நேயர்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர்களுக்கு இந்த ராகு கேதுகளும் இந்த சனி பகவானும் குரு பகவானும் எப்படி இயக்கப் போகிறார் இந்த தை மாத பலனை அன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாத பலனானது மிக அற்புதமாக இருக்கும். எல்லாம் அற்புதமாக இருக்குன்னா எப்படிப்பட்ட அற்புதமாக இருக்குன்னா, அங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து சூரியனோட மூணு சாரத்தினுடைய பாவங்கள், அதில் வந்து ஒன்றாம் பாதம்ன்றது மேஷத்தோட போயிடும். ரிஷபம், அந்த ரிஷபத்தில் வந்து ரெண்டு மூணு பாதங்களும் நாலாம் பாதமும் அந்த சூரியனுக்கு அங்கே வரும். அப்புறம் சந்திரனுக்கு ஒரு நாலு பாதம் வரும். அடுத்து செவ்வாவுக்கு ரெண்டு பாதம் தான் வரும். இந்த பாதத்தில் உள்ளவர்கள் தலையற்ற நட்சத்திரமும் உடலற்ற நட்சத்திரம், கால அந்த உடல்ல பாதி இல்லாத நட்சத்திரமும் கொண்ட சந்திரனை மட்டும் மையமாக கொண்ட அந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் இது மாதிரி மூணா பிரிந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பலன், இந்த தை மாத பலன் கிடைக்கும். வயதிற்கு ஏற்பவும் அது மாறும். ஆனால் தெல்ல தெளிவாக நீங்க நினைப்பதை வெல்லக்கூடிய நபர், நினைச்சதை நடத்தியே தீர்வீர்கள். உங்களுக்கு ரெண்டு ஒரு டெக்னிக் ஒன்று உங்களுக்கு நீங்க புரிஞ்சுங்க. எப்ப தன்னைத்தான் அலங்காரம் பண்ணிக்கிறான்னா அந்த பருவ நிலையில இருக்கான். அந்த பருவத்தை நம்ம அனுபவிக்கணும். நம்ம பிறந்துட்டா ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம் என்ற ஒரு டீம் இருக்கும். இன்னொன்று வந்து, ஐயோ இந்த வயசுல ஓடு திரைக்கடல் ஓடினாலும் திரவியம் தேடணும், நம்ம காசு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால் பொருளை சேர்த்துக்கோ, அப்புறம் அருளை சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு டெக்னிக் உள்ளவங்க அந்த முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க. இந்த அறுபது வயசுக்குள்ளவங்க நம்ம பொருள் வச்சிருக்கிறது பெருசு இல்லை, ஆனால் பாதுகாப்பாக நம்மளோட குழந்தை குட்டிகளுக்கு அதை கொடுத்து அவங்களையும் பாதுகாப்பாக கொண்டு வரணுன்னுவாங்க. ஆனால் அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. இந்த பொருளில் உள்ளவங்கள்ட்ட மாத்திரம் ஒரு சிறிய விஷயம் என்னன்னு கேட்டால், அவங்களுக்கு சுயமாக சம்பாதிப்பாங்க, சுயமாக கொண்டு வருவாங்க. ஆனால் அவங்க அனுபவிக்காத பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. இவங்க ஆரம்பத்திலிருந்து உங்களுக்காக நீங்கள் என்ன வாழ்ந்தீங்கன்னு கேட்டால் அதுதாங்க தெரியலன்னுவாங்க. அப்படிப்பட்டு பொருள் பொருளாதாரத்தை அந்த லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கொடுக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு. அதே நேரத்தில் இந்த வருடத்தில் கொடுக்க போகிற விதமே வேற மாதிரி இருக்கும். எழுத்து சம்பந்தமான விஷயத்தில், அக்ரிமெண்ட்டு போகிறதுல, மற்றபடி உங்களுடைய ஒரு முன்னேற்றமான நோக்கத்துக்கு முயற்சியில் இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு வழிவகை பண்ணும். ஆனாலும் சில தடைகள் இருக்கும். இந்த தடைகள் எதனால் வருதுன்னு உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து நீங்கள் கேட்டால் அதோட விளக்கம் கிடைக்கும். உங்களால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, இந்த இந்த நேரம், இந்த ஜோதிட நேரத்தில் மட்டும் நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் என்னை அணுக முடியாது. காரணம் என்னென்னா, என்னதை பார்க்க முடியும், என்னதை உணர முடியும், என்கிட்ட நீங்கள் நெருங்க முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், உங்களுடைய சக்தி மிக தூய்மையாக இருந்தால் மட்டும்தான் என்கிட்ட நெருங்க முடியும், இல்லைன்னா நெருங்க முடியாது. ஏன்னு கேட்டால், அந்த குரு பகவான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படி. நீங்கள் குருவை நேசிப்பீங்க, யோசிப்பீங்க, ஆனால் அஷ்டமாதிபதியாக இருப்பதனால என்ன நீங்கள் அடையணுன்னாக்க ரொம்ப உணர்ந்து அடைஞ்சே தீரணும்னு நோக்கம் இருந்தால் மட்டும்தான் வரப்போகிற சனியையும் ராகுவையும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும். இல்லைன்னா சில சிக்கலில் மாட்டுவீங்க, மாட்ட வச்சிரும். மூணாம் பார்வை பார்ப்பதனாலையும் இந்த ராகு ரிவர்ஸில் போகிறதுனாலையும் உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் எல்லாமே சில பாதிப்புகளுக்கு உள்ளாகும்போது நம்ம ஒரு வார்த்தை அவங்கள கேட்காத விட்டுட்டோமேன்னு பிறகு யோசிப்பீங்க. அந்த பின்புத்திய பின் யோசனையை கொடுக்குற ஒரு தன்மை அதுக்கு இருக்குது. அது உங்களுடைய வயசும் உங்களுடைய தன்மையை பொறுத்தது. ஆகையினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாத பலனை பொறுத்தவரையும் மிக அற்புதமாக தெல்ல தெளிவாக நான் இந்த பொருள் ராசியை நான் அடைஞ்சிட்டேன், இதை நான் எப்படி எடுத்து வழி நடத்தணும்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் எளிமையாக மிக தெளிவாக எடுத்துகிட்டு போகலாம். உங்களுடைய நகை நட்டு இவைகள்லாம் கொஞ்சம் கவனம் அதிகம் வைக்காதீங்க, வச்சு புரோஜனம் கையை விட்டு போயிடும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள்லாம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் நீங்கள் போகும்போது மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த தை மாதம் உங்களுக்கு சில பிரச்சனைகளை உண்டு பண்ண போகுது, கவனமாக இருங்கள். அதற்கு காரணம் சூரிய பகவான் ராகுவை நோக்கி நோக்கி வரும்பொழுது என்ன பண்ணிடுவான்னா, அந்த கிரகணத்தை நோக்கி போகிறதுனால அது மாதிரி செய்வான். நல்ல விசேஷம். நீங்கள் இடைவிடாது சூரிய பகவானை வழிபடுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த சூரியனுக்கு வழிபடுகின்ற விதத்தை பொறுத்து உங்களோட சக்தியும் பலமும் உங்களுக்கு கூடும். அந்த குரு உபதேசம் என்பது பூர்வ புண்ணியத்தில் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஜாதகத்தை எங்ககிட்ட காட்ட முடியுமே தவிர, இல்லாட்டினா காட்டணும் கட்டணும் யோசிப்பீங்க, ஆனால் நெருங்க முடியாது என்பது அனுபவ உண்மை. நீங்கள் என்ன முயற்சி பண்ணி பாருங்க, அப்படிதான் இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த குரு பகவான்னாக்கா சனியோட சாரத்தில் போவான், அடுத்தது புதனுடைய சாரத்தில் போவான். உங்களுடைய தேவைகள் நிறைய இருக்குது, அதை கேட்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் அதை நேரத்தோட காலத்தோட கேட்டு தெரிஞ்சிக்கிற தன்மை உங்களுக்கு குறையும். அப்படிதான் உங்களுடைய சூழ்நிலை இருக்கும். ஆகையினால் உங்களுடைய வயதிற்கு ஏற்ப உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த தை மாத பலனை பொறுத்தவரையும் உங்களுக்கு மிக மிக எளிமையாக நல்ல அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு ஷார்ட்கட்டில் நீங்கள் உணர முடியும், உங்களை உணர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உணர்த்தி இந்த பொங்கல் பண்டிகையில் உங்களை சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நீங்களும் உங்களை சார்ந்த எல்லோரும் இந்த பிரபஞ்சத்தின் அருளாசியால் சிறப்பிக்க சிறப்புடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு நாலு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் நாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான மூணு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைகளா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடுறதுக்கு உண்டான நாள் தை மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்.
திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவரே யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் சூரியனுடைய சாரம் வாங்கி, அதாவதுன்றது உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல மகர ராசியில இருநூத்தி எழுவத்தி மூணு டிகிரியில, அதாவதுன்றது சுக்கிர பகவான் இன்னைக்கு வந்து மகர ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு உங்க ராசியாதிபதி. இப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசி தான் இந்த உடைய ரிஷப ராசி. அப்ப இந்த ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிர பகவான் எங்க இருக்கிறாருன்னு சொன்னா மகர ராசியில் இருக்கிறாருன்னு சொன்னேன். அப்ப மகர ராசியில எத்தனை தேதி வரைக்கும் இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தேதி வரைக்கும் இருப்பாரு. அப்ப உங்க ராசிக்கு எத்தனை இடம்? ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானம். உங்க ராசியாதிபதி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாசம் சூப்பரா இருக்கு. ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த தை மாசத்துல பாத்தீங்கன்னா வாகன தடைகள் உங்களுக்கு விலகும். வண்டி வாகனம் எடுத்துட்டு ஏன்டா எடுத்தோம், அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைச்ச ரிஷபராசிக்காரங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். வண்டி எடுக்கணும் மாத்தணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இடம், மண்மன, அசையா சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தடைகள் விலகும். உங்க ராசியாதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். குறிப்பா இருபத்தி ரெண்டு தேதிக்குள்ளார இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இருபத்தி ரெண்டு தேதிக்கு மேல ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடம் போறாரு. மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறாரு. அப்ப அந்த ஏழு நாள் ஒரு வாரம் இருக்கு பாத்தீங்களா, தொழில ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், வேலையில இருக்கிற தடைகள் விலகும், வேலையில இருக்கிற அந்த மன அழுத்தம், பிரஷர், டென்ஷன், குழப்பம் இது எல்லாமே உங்களுக்கு குறையும். முதல்ல இருபத்தி ரெண்டு நாள் அசையா சொத்துக்கள், வண்டி வாகனம், இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இன்னைக்கு கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு நாள் தொழில் ரீதியா உங்களுக்கு மாற்றங்கள் நடக்கும். வெளிநாடு முயற்சி பண்றவங்களுக்கு வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கலாம். தடையா இருந்தவங்களுக்கு அந்த தடையெல்லாம் விலகும். அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டுலையும் கெட்டிடும் ராஜயோகம். அப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வெறும் பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் தான் எட்டாம் இடத்துல இருப்பார். மூணாம் தேதி அன்னைக்கு என்ன பண்றாருன்னா அப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு, பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்ப புதன் பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும்.
படிப்பு இல்லாம, படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லாம, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு படிப்புல இருக்கிற தடைகள் விலகும், படிப்பு சார்ந்த வேலைகள் அமையும். அப்ப நீங்க எடுக்க வைக்கிற முயற்சி எல்லாமே மூணாம் தேதியிலிருந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்ப மூணாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருபது தேதி வரைக்கும், ஏன்னா மூணாம் தேதியிலிருந்து இருபது தேதி வரைக்கும் என்ன பண்றாருன்னா அந்த புதன் பகவான் வந்து அடுத்தது கும்பராசிக்கு போயிடுவார். அந்த காலம் பாருங்க உங்களுக்கு அற்புதமா இருக்கும். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மூணு தேதி வரைக்கும் தனுசு ராசியில, மூணு தேதியிலிருந்து இருபது தேதி வரைக்கும் மகர ராசியில, அதுக்கப்புறம் இருபது தேதிக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது அவரு கும்பராசிக்கு போயிடுவார். இப்படி வரக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு நிச்சயமா எதிர்பார்த்த ஒரு அமைப்பு. ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருந்ததுன்னா நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு, வேலையில மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு, சாதிக்க முடியாம, சம்பாதிக்க முடியாம, அல்லது சம்பாதிக்கிற பணம் மிச்சப்படுத்த முடியாம, வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல எங்க நாலு காசு இருக்குமோ அப்படின்னு சிரமப்பட்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த மாசம் சூப்பரா இருக்கும். சரிங்களா? அடுத்தது சனி பகவான் உங்க ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை மூணு ஏழு பத்து. அப்ப மீனத்திலிருந்து சனி பகவான் உங்க ராசி தான் பார்க்கிறாரு. தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் உங்க ராசி பார்க்கறதுனால நிச்சயமா இந்த மாசம் தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா பொதுவா சொல்லுவாங்க, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப இந்த தை மாசத்துல உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழில் இருக்கிற மன அழுத்தங்கள் கண்டிப்பா சரியாகும். வேலை பறிபோனவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். பொதுவாகவே இந்த தை மாசம் உங்களுக்குன்னு பிறந்த மாதிரியே உங்கள் கண்டிப்பா சுப காரியம், சுப நிகழ்ச்சிகள், நாலு பணம் வருவாய் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, பண விஷயத்துல இருந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும். இடம், மண்ணு, மனை, அசாயா சொத்துக்கள் ஏதாவது வாங்கியிருந்து கிரையம் பண்ண முடியாம, கிரையம் பண்ணிட்டு அவசரப்பட்டுட்டோமோ, வாங்குற இடத்துக்கு வட்டி கட்ட முடியாம, கொடுத்த காசு வாங்க முடியாம குழப்பத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு ஃபேவரா வராது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து பாருங்க சுக்கிரன் இருக்கிறார். அற்புதமான வாய்ப்பு. சுக்கிரன் மட்டும் தனிச்சிருக்கிறாரா? கிடையாது. சுக்கிரன் கூட சூரியன் உட்கார்ந்து இருக்கிறார். அது அருமையான ஒரு யோகம். சுக்கிரன் ஆதித்ய யோகத்தை கொடுத்து உட்கார்ந்து இருக்கிறார். அதனால உங்களுக்கு அந்த மன அழுத்தம், மன பாரம் இல்லாத மைண்ட் ரிலாக்ஸா வச்சு எந்த காரியம் செய்யலாம்னு நினைச்சாலும் அது ஒரு தலைப்பட்சமா இல்லாத தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து கண்டிப்பா இறங்கி ஒரு விஷயம் செய்ய அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இது போக உங்களுக்கு வந்து செவ்வாய் எட்டுல இருக்கிறாரு. அப்ப செவ்வாய் எட்டுல இருந்தாருன்னா கெட்டது தானே அப்படின்னு பாத்தீங்கன்னா பயப்பட வேண்டாம். ஏன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கே அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு.
சரிங்களா? அப்ப எட்டாம் வீடு ஆறு எட்டு பன்னெண்டு உட்கார்ற கிரகம் வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அப்ப எட்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கு மகரத்துக்கு மாறிடுறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய புதன் அடுத்தது மூணாம் தேதி மாறிடுறாரு. அதனால உங்களுக்கு பெருசா இந்த மாசம் ஒன்றும் சிரமம் இருக்காது. அப்ப ஒன்பதாம் இடத்துல போய் எத்தனை கிரகம் உட்கார்றாரு? நாலு கிரகங்கள் உட்கார்றாரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன். உட்கார்ந்து இருக்கக்கூடிய கிரகம் நாலு. ஆனா யோகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு யோகம். சூரியனும் புதனும் சேர்றதுனால புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரனும் சூரியனும் சேர்றதுனால சுக்கிரன் ஆதித்ய யோகம். அடுத்தது வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா செவ்வாய் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது சுக்கிரன் உட்கார்றதுனால சுக்கிர மங்கள யோகம். இதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது அந்த சூரியனோட சுக்கிரனோட புதன் பகவான் சேர்ந்து செவ்வாய் சேர்றதுனால இந்த மாத கிரகம் நாலுமே உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்துல உட்கார்ற இந்த யோகம், இது எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு எப்படின்னா உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுத்து, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்து, மன போராட்டத்துல இருந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பட்டைக்கு பாத்தீங்களா கஷ்டம், அது படமாட்டீங்க. அப்ப இருபத்தி அஞ்சுல இருந்து மீண்டும் இருபத்தி ஆறுல காலடி எடுத்து வச்சிருக்கோம். இப்படி வச்சிருக்கக்கூடிய காலம் இந்த ரிஷப ராசிக்கு சூப்பரா வேலை செய்ய போகுது. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பாருங்க, குரு இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல குரு இருக்கிறாரு. அற்புதமான வாய்ப்பு. அந்த ரெண்டாம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு என்ன பண்றாருன்னா திருமண தடைகள் விலகி வைக்கிறார். ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு. அப்ப உங்களுக்கு குரு ரெண்டுல இருக்கிறாரா, திருமண தடைகள் கண்டிப்பா விலகும். இந்த தடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு ஜூன் ஒண்ணுக்குள்ளார ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண தடை இருந்ததுன்னா இந்த திருமண தடையெல்லாம் விலகிறோம். அப்ப ஜூன் ஒண்ணுக்குள்ளார ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண தடையா இருக்கா, திருமண தடைகள் விலகும். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். பொதுவா நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே இதுக்கு மேல நீங்க வெற்றியா இருக்க போகுது. சரிங்களா? அதனால நீங்க ஆயிரம் சிரமங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு முயற்சி மட்டும் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தா குடும்ப குருவா இருக்கிறாரு. குடும்பத்துல ஏற்பட்ட சங்கடங்கள்லாம் கண்டிப்பா சரியாகும். பிரிஞ்சு குடும்பம் ஒன்னா சேரலாம். குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் கண்டிப்பா சரியாகும். அதே மாதிரி உங்களுக்கு லாப சனியா இருக்கிறாரு. சனி பகவானே உங்களுக்கு அள்ளி கொடுக்குற இடத்துல உங்க ராசி பார்த்துட்டு இருக்கிறாரு. உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சனி இருக்கிறாரு. லாப சனி நல்லதை மட்டும் தான் செய்வார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா தொழில் ராகு. ஏன்னா ராகு கேது வந்து நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அப்ப தொழில் ஸ்தானத்துல ராகு, உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி சுகஸ்தான கேது உட்கார்ந்துருக்கிறாரு. இடம் பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சரியாகும், நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்தது வந்து சனி உங்க ராசிக்கு மூணாம் இடமா பாக்குறதுனால இந்த தை மாசம் அற்புதமா இருக்குன்னு சொல்றதுல மாற்றமே இல்லை. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலிய நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. அப்பா ரிஷபராசி நல்லா பயன்படுத்திக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டை நல்லா பயன்படுத்திக்கங்க. இருபத்தி எட்டில் கண்டிப்பாக ரிஷபத்துக்கு ஏழரை சனீஸ்வரர் வீட்டுக்கு வரங்காட்டிக்கு புதிய தொழில், புதிய நிறுவனம், புதிய ஜாப்பு, வெளிநாடு, வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளிநாட்டு கல்யாணம், குழந்தை பாக்கியம், கோயில் திருவிழாக்கள், தகப்பன் தாய் தந்தையாருடைய சுகங்கள், கணவன் மனைவி சுகங்கள், குழந்தைகளுடைய சுகங்கள், எல்லா விதமான கமர்ஷியல், எல்லா விதமான வியாபாரங்கள் எல்லாமே பயன்படுத்திக்கோங்க தயவுசெய்து. இதுக்கு என்ன எல்லாருமே கேட்க, நேற்று கூட கேட்டாங்க, ரிஷபராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு சொல்கிறீங்க, எனக்கு நல்லாலே நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கண்டிப்பாக ரிஷபராசிக்கு எது நல்லா இருக்குது? இப்போ துலாம் லக்கணம் எடுத்துக்கோங்களேன். துலாம் லக்கணம் ஏழு எட்டு ரிஷபம் பாதிப்பு இல்லை. அதே சமயத்தில் கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், தனுசு மீனம், இந்த நாலு லக்கணக்காரங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் முக்கியமாக எச்சரிக்கையாக இருக்கின்றது கடக லக்கணமும் சிம்ம லக்கணமும். கடக லக்கணமும் சிம்ம லக்கணம் தான் இதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ அந்த வகையில் ரிஷபராசிக்கு நல்லா கேட்டுக்குங்க தயவு செய்து நேயர்களுக்கு நல்லா பயன்ப அதாவது இறைவன் கொடுக்கறது ஒரு நேரம்தான், அதை நல்லா பயன்படுத்திக்கணும். அந்த டைமிங், அந்த ஒரு செகண்ட், ஒரு வினாடி, அதை பயன்படுத்திக்கோங்க. அப்போ கோச்சாரத்தில் உங்கள் உங்களுடைய இப்போது ரிஷபராசிக்கு என்ன தசாபத்தி, என்ன லக்கணம்? கடக லக்கணம் சிம்ம லக்கணம்னா கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டேன். தனுசு லக்கணம் மீன லக்கணம்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் எண்பது பர்சன்ட், எழுபது பர்சன்ட். ஆனால் அதுக்கு அடுத்து விருச்சிக லக்கணமாக இருந்தாலும் சரி, துலாம் லக்கணமாக இருந்தாலும் சரி, மிதுன லக்கணமாக இருந்தாலும் சரி, இல்லை கன்னியா லக்கணமாக இருந்தாலும் சரி, நல்லா திறம்பட உங்களுடைய வாழ்க்கையை வைத்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, தசாபத்தியை பார்த்துக்கோங்க. ஐயா சொல்லிட்டாரியா, சுவாமிஜி சொல்லிட்டாங்க, கன்னியா லக்கணம் சிம்ம லக்கணம் கடக லக்கணம் மட்டும் கவனமாக இருங்க, மீதி அடித்து நொறுக்குங்க. எந்த வேலை உங்கள் ராசிக்கு ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, டெக்ஸ்டைல்ஸாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனமாக இருந்தாலும் சரி, அழகு சம்மந்தப்பட்ட பொருள் அழகு சம்மந்தப்பட்ட பொருள்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஹை பீக் வேல்யூ உங்களுக்கு. இருபத்தேழு அப்புறம் குறைய ஆரம்பிக்கும். இருபத்தெட்டில் அப்புறம் ஏழரை வந்துடும். அப்போ வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தயவுசெய்து எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு இருந்துக்கங்க. உங்கள் உங்களுடைய ராசிக்கேற்ற தொழிலை நல்லா பண்ணுங்க. குறிப்பாக ரிஷபராசிக்காரவங்களுக்கு பெண்களால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பெண்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் பெண்கள் சம்மந்தப்பட்டவங்க போக்குவரத்துலையும் சரி, தனியாக போகிறதும் சரி, ஆஃபீஸிலும் சரி, நிர்வாகத்துலேயும் சரி, எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் அதை மட்டும் நீங்கள் தயவுசெய்து பார்த்துக்கங்க. மீதி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மனிதனுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும் பொழுது, நல்ல ஒரு செயல் வரும்பொழுது உங்களுக்கு எத்தனை யோக பலமும் வேலை செய்யாது. அந்த தசாபுத்தி தான் வேலை செய்யும். அப்போ தசாபுத்தி மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு தசாபுத்தி நல்ல தசாபுத்தி இருக்கிற எல்லா ஜாதகத்தையும் நீங்கள் முழு மூச்சை எடுத்து செயல்படுத்தலாம். எல்லா சுபகாரியங்களும், எல்லா ப்ரொமோஷன்களும், எல்லா வெளிநாட்டுக்கும், எல்லா குழந்தை பாக்கியம் சரி, எல்லா திருமணத்து நின்று போன திருமணம் பூரா கைகூடி வரக்கூடிய நேரம். ஏன் தெரியுங்களா? உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். உங்கள் ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். ஒரு ஆறு மாதம் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக சொல்ல போனால் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையில் ரிஷபராசிக்கு உச்சக்கட்டத்தை கொடுக்கும். எதை பொறுத்து? லக்கணத்தை பொறுத்து. லக்கணத்தை பொறுத்து. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிறணும். எல்லாரும் சொல்ற மாதிரி ஐயா சொல்ல மாட்டேன். லக்கணத்தை பொறுத்து அந்த வகையில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்கு இந்த தை மாதத்தில் ஒரு நல்ல உச்சகட்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் எடுத்துக்கோங்க தயவுசெய்து. தேவையில்லாத தொழில் எடுத்துக்கிட்டு நஷ்டம் இல்லை. எங்கள் அப்பா ரொம்ப நாளாக அதுலேயே தான் இருக்கார், எங்கள் அம்மா அந்த தொழிலை தான் செய்ய சொல்கிறாங்க, அப்படியே இருந்து வந்தால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. உங்களுக்கு வேண்டியது மட்டும் செய்யுங்க. எவ்வளவு இருக்குது, இனிப்பு சம்மந்தப்பட்டது, பேக்கரி சம்மந்தப்பட்டது, டேக்ஸில் சம்மந்தப்பட்டது, அழகு சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்டது, டான்ஸு டான்ஸு பாட்டு, என்ன இந்த கலிகாலத்தில் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, ஒன்றுமே வேண்டாம். வெளிநாடு போங்க, எல்லாமே முடிஞ்சு போயிடும். எல்லாமே நல்ல மாதிரில வரும். சீரும் சிறப்புமாக தை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும். உங்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வங்கள் கண்டிப்பாக ரிஷபராசிக்கு பிரதோஷ வழிபாடு மறந்துடாதீங்க. எப்போ நூற்றி நாற்பத்தி நாலு பிரதோஷத்தை நீங்கள் கும்பிடுங்க. நூற்றி நாற்பத்தி நாலு பிரதோஷ வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு எல்லை இல்லாத ஒரு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும், நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். அதுக்காகத்தான் நீங்கள் கோசாலை, பிரதோஷமே போகலை நீங்கள் இல்லையா, குழந்தைகளை விட்டு போக முடியல, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு டிராஃபிக்கில் கஷ்டமாக இருக்குது. உங்கள் பக்கத்தில் உள்ள கோயிலில் இல்லை உங்கள் பக்கத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு மாடு, ஒரு கோமாடு வச்சுருப்பாங்க, கோமாதா வச்சுருப்பாங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு மாவு, ஒரு வாழைப்பழம், ஒரு வெல்லம் கலந்து வெல்லம் கலந்து கொடுத்தீங்கன்னா மிக அற்புதமாக செயல்படும். மிக அற்புதமாக செயல்படும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாற்பத்தெட்டு வெள்ளிக்கிழமை இதை செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாற்பத்தெட்டு ஒரு மண்டலம், இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒன்பது நவக்கிரகம் நான் ஏற்கனவே சொல்கிறேன். இந்த ஆளுமை உள்ள நாற்பத்தெட்டையும் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.